அம்மா, அம்மா எங்க இருக்கீங்க? சலாம் வலைக்குமா, எப்படி இருக்கீங்க?
வலைக்கம் சலாம், வலைக்கம் சலாம். வா வா, இப்பதான் வரியா? அம்மா பாக்கறதுக்கு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு உனக்கு. என்ன உன் பொண்டாட்டி எதுவுமே பேசாம அப்படியே நிக்கிற?
வந்ததும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாமி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்டி, நல்லா இருக்கேன். ஆமா, எங்க உன் புள்ளை காணோம், அவ வரலையா?
இல்லைம்மா, பொண்ணு வரல. அவ இன்னும் வரக்கு ஆறு மாசம் ஆகும். சரி, நான் அதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேர் வந்துடலான்ட்டு வந்துட்டோம்மா.
சரி சரி, வந்தா கிடக்குது. சரி, எப்படி இனிமேல் இங்கதான் இருப்பீங்களா இல்ல மறுக்கா என்ன விட்டுட்டு போயிருவீங்களா?
இல்லைம்மா, இன்னியெல்லாம் போகல. நாங்கள் இனிமேல் இங்கே தான் இருப்போம். சரி, கடைசி காலத்தில் எதுக்கு இனி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு, சரி அதனால தான்மா நம்ம ஊருக்கே வந்துட்டோம். இனி எங்கேயும் போகிறதில்ல, இங்கேயே தான் இருக்கிறேன். சரி, இங்கிருந்து ஏதாவது தொழில் செஞ்சுக்கலாமா? நான் முதல் பண்ணிட்டு இருந்த தொழிலை ஏதாவது பார்த்துக்கலாம்.
சரிடி, ஏன் இங்க நின்னுட்டு இருக்கிற? போ, நான் என்ற மகன் கூட பேசிட்டு இருக்கிறேன், நீ போய் காபி போட்டு கொண்டு வா போ.
ஆ சரிங்க மாமி, பேசிட்டு இருங்க, நான் போய் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
ஆ போ போ. சமையல் கட்டு எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமா இல்ல அதையும் மறந்துட்டியா?
மறந்தா மட்டும் என்ன விடவா போறீங்க? இல்லை மாமி, தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
என்ன ரிங் போயிட்டே இருக்குது, எடுக்கவே மாட்டேங்கிறாரு.
என்ன இவ கூப்பிட்டுட்டு இருக்கிறா? ஊர்ல தான் இருக்கிறா. சரி, எதுக்கு எடுத்து பேசலாம். ஹலோ அகிலா.
ஆ ஹலோ, என்னங்க என்ன ஃபோன் எடுத்துட்டீங்களா ஒரு வழியா? ரொம்ப நேரமா ரிங் போயிட்டே இருக்குது, எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. என்ன பே- பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா என்ன?
ஆமா, இப்ப சாப்பிட்டேனா இல்லையான்னு கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணியா? எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு.
காலையில இருந்து ஃபோனே பண்ணலையே, சரி அதான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கூப்பிடலாம்னு நினைச்சு கூப்பிட்டேன்.
ஆமா, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாமே உன் போறது வரதாலும் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கிறேன்னா, நான் இப்போ ஒரு வேலையா வெளியே இருக்கிறேன். சரி, என்ன விஷயம் சொல்லு சீக்கிரமா.
ம், சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தான் கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, நான் ஒரு வேலையா இருக்கிறேன், நான் அப்புறமேல் சாப்பிட்டுக்குவேன். சரி, நான் ஃபோன் வைக்கிறேன்.
இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்? சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு ஃபோன் பண்ணேன். அதுக்கு கூட சரியா பேசவே மாட்டேங்கிறாரு. அப்படி கத்துறாரு, அவர் பாட்டு ஃபோன் வச்சுட்டாரு. அகிலா கண்ணே, என்ன சாமி பண்ணிட்டு இருக்கிற? அண்ணி வாங்க அண்ணி. என்ன கண்ணு சாப்பிட்றதுக்கே வரல? நானும் அவ்வளோ நேரம் உட்காந்து உட்காந்து பார்த்தேன், நீ வரவே இல்லையா? சரி அதான் ரெண்டு தட்டில் போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். சரி இந்தா கண்ணு சாப்பிடுவா. அண்ணி எனக்கு பசியே இல்லை நீ, நான் வேணா அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீ ரொம்ப நேரமா நீ இதே சொல்ற பசிக்கல பசிக்கலன்னு, இவ்வளோ நேரம் ஆச்சு, அது எப்படி பசிக்காம போகும்? ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற? ஆ மூஞ்சியெல்லாம் ஒரே வாட்டமா இருக்குது. ஏன் சாமி என்னாச்சு உனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க நீ, சும்மாதாங்க நீ. சரி சாப்பாடு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்னு தோணுச்சு. அட புள்ள ராகி தோசை கேட்டையேன்னு சொல்லிட்டு நானும் சுட்டுட்டு சரி ராகி இட்லி ஒரு அடசல் ஊத்தி வச்சேன். சரி அதுல ரெண்டு எடுத்து வச்சுட்டு சரி காத்து கடந்து வரவே இல்லை. சூடாச்சுன்னா நல்லா இருக்காது சாமி, நீ சாப்பிடு முதல்ல, அப்புறமா உட்காந்துக்க. அப்புறம் வேற என்ன சொல்றேன் நான்? நீ சாப்பிட்டுட்டு உட்காந்துக்கணும் தானே சொல்றேன். சாப்பிடு சாமி. சரி அண்ணி, நான் சாப்பிட்டுக்கிறேன் நீ. சரி நீங்க போய் பிள்ளைங்களை எல்லாம் பாருங்க போங்க.
அடி அவளுங்க போயிட்டாங்க. அவங்க போய் என்ன நேரமாச்சு? அப்படியா நீ போயிட்டாங்களா? நான் இன்னைக்கு அவங்கள கூட காலையில பார்க்கவே இல்லை. நீ ஏன் தம்பிக்கிட்ட ஏதாச்சும் பேசுனியா? ஆமா அவங்க பேசிட்டாலும் ஏன் நீ கேக்குறீங்க? ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களான்னு தான் நீ ஒரு வார்த்தை கேட்டேன். அதுக்கு போய் பொறிஞ்சு தள்ளுறாரு. இதுக்கு தான் கூப்பிட்டையா? நான் அதெல்லாம் சாப்பிட்டுக்குவேன், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போனை வச்சுட்டாரு. நீ வேற ஒரு வார்த்தை பேசல நீ. சரி விடு விடு, அவர் ஏதாச்சும் வேலையா இருப்பாரு, அதனால அப்படி பேசியிருப்பாரு. அப்புறமா அவரே கூப்பிடுவாரு. சரியா, நீ அதையெல்லாம் நினைச்சிட்டு இருக்காத, நீ சாப்பிடு சரியா? ஆ சரிங்க. நீ அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆ அத்தா சாப்பிட்டுட்டு மாத்திரை இப்பதான் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு அதான் அந்த பக்கத்து வீட்டு ஆத்தா கூட தான் கதை பேசிட்டு இருக்கிறாங்க.
அக்கா எதுக்குக்கா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? யாருக்கா என்னை கூப்பிட்டாங்க? அட கொஞ்சம் இரு தம்பி, எங்கள் அத்தை தான் தம்பி கூட்டிகிட்டு வர சொன்னாங்க உன்னைய. இரு, அவங்கள நான் கூப்பிட்றேன். அக்கா சீக்கிரமாக கூப்பிடுக்கா, எனக்கு வேற நேரம் ஆயிடுச்சுக்கா. ஓ எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற நேரமாச்சு. வழியில் போயிட்டு இருந்தவனை இழுத்து பிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டிட்டு கூப்பிட்றாங்க உன்னை கூப்பிட்டாங்கன்னு சொல்லி நிற்க வச்சிருக்கிறாங்களே இந்த அக்கா. அக்கா கொஞ்சம் சீக்கிரக்கா, டைம் ஆச்சுக்கா, எனக்கு ஆஃபீஸில் வேற நேரம் ஆயிட்டு இருக்குக்கா. அட கொஞ்சம் பொறு தம்பி, இருப்பா, எங்கள் அத்தை இப்போ வந்துருவாங்கப்பா. அக்கா சீக்கிரக்கா சீக்கிரக்கா, எனக்கு வேற ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குக்கா. நீங்கள் வேற ஏக்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அட இருப்பா. அத்தை அத்தை கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அத்தைங்க. ஆ எங்கள் அத்தை வந்துட்டாங்கப்பா. இன்னை நீ பேசிட்டு சீக்கிரம் போயிடலாம், ரெண்டே நிமிஷம். ஆ சரிக்கா சரிக்கா, டைம் வேற ஆயிடுச்சுக்கா. என்ன கேட்கணுமோ கேட்டுட்டு சீக்கிரம் என்ன அனுப்புக்கா.
என்னடி சின்ன புள்ள, யாரடி இந்த பையன், எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற?
அக்கா என்னக்கா எதுக்குக்கா கூட்டிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க? ஏங்க அத்தை, நீங்கள் தானே அத்தை கூட்டிகிட்டு வர சொன்னீங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்.
என்னதான் நான் கூட்டிட்டு வர சொன்னேனா? ஏண்டி யோ இவ ஆரம்பிச்சிட்டாளா? தம்பி நீ யாருப்பா?
நான் ரோட்ல போயிட்டு இருந்தேங்க, என்னை கூப்பிட்டு எங்கள் அத்தை கூப்பிடுறாங்க, வந்துட்டு போ கொஞ்சம் பேசிட்டு போ அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க.
அடியே சின்ன புள்ள, ரோட்ல போற பையன் எதுக்குடி கூட்டிட்டு வந்த? அந்த பையன் கிட்ட நான் எப்ப பேசணும்னு சொன்னேன்?
சும்மா இருங்க அத்தை, நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க, அதனால் நானே இவனு இந்த பையனை கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்து இங்கே நிற்க வச்சிருக்கிறேன். இப்போ எது கூட்டிகிட்டு வந்தேன்னு எங்கிட்டயே கேளுங்க நீங்கள். ஏ தம்பி, உன்ற பேர் பரத்து தானே? ஆமாக்கா, என் பேர் பரத்து தான். எங்கள் அப்பா அம்மா எனக்கு பரத்துன்னு தான் பேர் வச்சிருக்கிறாங்க. சரியா? அதே தான் நான் அங்கே ரோட்லேயே சொன்னேனே, திரும்ப இங்கே கூட்டிகிட்டு வந்து கேட்குறீங்க? இல்லை தம்பி, எங்கள் அத்தை முன்னாடி ஒரு வாட்டி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் கேட்டேன். அப்போ உன் பேர் பரத்து தானே, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே? ஆமாக்கா, என் பேர் பரத்து தான்க்கா. இப்போ என்னக்கா நான் போகலாம்ல?
தம்பி, இவ ஏதாச்சும் கூறு கட்டத்தனமா இப்படிதான் சாமி பண்ணிட்டு இருப்பா. நீ அவ பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காத. நீ ஏதோ அவசரத்துல இருக்கிறான்னு மட்டும் எனக்கு புரியுது. நீ போயிட்டு வா சாமி, போ போ.
ஆ சரிங்க ஆண்டி, ரொம்ப thanks aunty. நான் சொல்லிட்டே இருந்த போற போறேன்னு இந்த அக்கா தான் என்னை விடாம பிடிச்சி வச்சுட்டே இருந்தாங்க. சரி aunty, okay aunty, bye aunty, நான் போயிட்டு வரேன். என்னத்த நீங்கள் பாட்டுக்கு அந்த பையனை போக சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் கேட்டால் நான் என்ன சொல்கிறது? நான் எங்கே போய் எடுத்துகிட்டு வர்றது சொல்லுங்கள் பார்க்கலாம். நானே கஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சால் அதையும் கெடுத்து விட்றீங்க நீங்கள். அதுக்கப்புறம் என்னையவே பேசுவீங்க.
ஏ என்னடி அறிவு கட்டத்தனமா என்னமோ பண்ணிட்டு இருக்கிற? நான் என்னடி சொன்னேன் உங்ககிட்ட?
ஆ நீங்கள் என்ன சொன்னீங்க நான் சொல்லட்டுமா மறுபடி?
சரிடி சொல்லு, நான் என்ன சொன்னேன் அப்படி உங்ககிட்ட? அடியே சின்ன புள்ள, சாலையில பராத்து இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வா போ.
என்னத்த சொல்கிறீங்க? இன்னொருக்கா சொல்லுங்க, எனக்கே புரிய மாட்டேங்குது சரியா.
அடியே சாலையில பராத்து இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வாடி போடி. இப்பவாச்சும் புரியுதா இல்லையா?
ஆ ஏதோ புரியுற மாதிரி இருக்குது. நீங்கள் பேசுகிற தமிழ் தானே, கரெக்டான தமிழில் தானே பேசிட்டு இருக்கிறீங்க?
அடியே நான் தமிழ்ல தானடி பேசிட்டு இருக்கிறேன், இங்கிலீஷ்லயாடி பேசுறேன்?
ஏத்தா நீங்கள் இங்கிலீஷ்லேயே அதுக்கு பேசலாத்தா, நீங்கள் தமிழில் பேசுகிறனால தான் எனக்கு இவ்வளோ குழப்பமே வருது.
அடி நான் பேசுறது நல்ல தமிழ் தான் சரியா? போ, சாலையில பராத்து இருக்குதான்னு பார்த்துட்டு வா, அது மட்டும் தான் சொல்றேன், போ. ஓ இவளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி புரிய வைக்கிறக்குள்ள என் ஜீவனே போயிட மாட்டிருக்குது.
நீங்கள் பார்த்துட்டு தான் வர சொன்னீங்க, நான் கையோட கூட்டிகிட்டே வந்திருக்கிறேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? சாலையில் பரத் இருக்குதான்னு தான் பார்த்துட்டு வர சொன்னீங்க. நான் என்ன பண்ணேன், சாலைன்னா ரோடு, அது எனக்கு கரெக்டாக புரிஞ்சிச்சு. அப்போ ரோட்டில் பரத்து, இந்த பையன்தான் பரத்து, அவன் பேர் கேட்டேன், பரத்துன்னு தான் சொன்னான். அப்போ சரி வாப்பா அப்படி சொல்லி எங்கள் அத்தை கூப்பிட்றாங்கன்னு சொல்லி நான் அவனை கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் கூட பார்த்துட்டு வான்னு சொன்னீங்க, நான் கூட்டிகிட்டே வந்திருக்கிறேன். என்னை நீங்கள் பாராட்டுறதை விட்டுட்டு இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, எதுக்கு கூட்டிகிட்டு வந்தான்னு.
அடியே பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ஆ பாருங்க பாருங்க, மறுபடியும் என்னையவே பேசுங்க. நீங்கள் தப்பு செஞ்சால் மட்டும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு தப்பும் செய்கிறதில்ல, ஆனால் எப்போ பார்த்தாலும் என்னையவே ஏதாவது குத்தம் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க.
அடியே கூறு கட்டவளே, உனக்கு ஏதாச்சும் இருக்குதாடி மண்டையில? மூளைகையில இருக்குதா இல்ல அதை கழட்டி கழட்டி வச்சிட்டியா எங்கேயாச்சும்?
ஏங்கத்த
அடியே சாலைன்னு நீ போய் ரோட்லயே அடி பார்த்த கூறு கட்டவளே. சாலைன்னா இந்த வீட்டுக்கு வெளியே ஒரு இடம் சின்னதா ரூம் பாட்டு கட்டி வச்சிருக்கிறோம்லடி, அதை தாண்டி சாலைன்னு சொல்லுவோம். அங்க பெரிய தட்டு வச்சிருந்தேன், போய் இருக்குதா என்னன்னு போய் பார்த்துட்டு வாடின்னு சொன்னா ரோட்ல போற பையனை எடுத்து கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுட்டு என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிறா?
என்னத்த சொல்கிறீங்க? சாலைன்னு சொல்கிறீங்க, தட்டுன்னு சொல்கிறீங்க, எனக்கு இப்போதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அடியே சாலைன்னா அங்க வீட்டுக்கு வெளியே ஒரு ரூம் பாட்டு கட்டி வச்சிருக்கிறோம்ல சின்னதா, அதுல தான் அந்த பொருளெல்லாம் போட்டு கூட எல்லாம் வச்சிருக்கிறோமே, அதுதாண்டி அங்க நான் ஒரு பெரிய தட்டு வச்சிருந்தேன். பராத்துனா தட்டுடி, பெரிய தட்டு. சரி அது நீ எங்கேயும் வைக்க முடியலன்னு சொல்லி அங்க வச்சிருந்தேன். அது இப்போ எனக்கு வேணும். சரி அதனால அது அங்க இருக்குதா என்னன்னு போய் பார்த்துட்டு வாடின்னு சொன்னேன். அதுக்கு போய் ரோட்ல வர பையனை இழுத்துட்டு வந்து நிக்க வச்சிருக்கிறியே, உன்னையெல்லாம் நான் என்னன்னு சொல்லி திட்டுறது.
என்னத்த சொல்கிறீங்க? பராத்துனா தட்டா, சாலைன்னா ரூம்பா? யோ, இப்போ இப்படி சொல்கிறீங்களே, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அஹ், நான் சாலைன்னா ரோடுன்னு நினச்சிட்டேன். பராத்துனா நான் நீங்கள் ஏதோ அஹ், வயசாகி சரியா பேர் வரலையாட்டிருக்குது உங்களுக்கு. பரத்தா தான் நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னு நினச்சிட்டு நான் போய் ரோட்டில் நின்று அந்த பையனை போய் பரத்து தானேன்னு சொன்னேன். அவனும் ஆமான்னு சொன்னான். அவன் நேரமாக என்னமோ அவன் பேர் பரத்துன்னு வச்சிருக்கிறான். அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? அவன் பாட்டுக்கு அவனை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டினேன். ஐயோ போங்கத்த, நீங்கள் உங்களுக்கு சரியாகவே என்கிட்ட பேசவே தெரிய மாட்டேங்குது, கரெக்டாகவே சொல்ல தெரியல. அதுக்கு நான் என்ன செய்யறது?
சீதக்கா, சீதக்கா, ஆ வா மலரே, வா வா, உள்ள வா. என்னக்கா சாப்பாடு ஆக்கிட்டு இருக்கீங்களா? ஆமா மலரே, அரிசி தான் போட்டுக்கிறேன், சாப்பாடு தான் வெந்துட்டு இருக்குது. சரி உட்காரு மலரே. என்னக்கா கொழுந்தியா வந்ததுல இருந்து வெளியவே ஆளே வரதில்லையாட்டு இருக்குது. வீட்லயே வேலை சரியா இருக்க மாட்டிருக்குது உங்களுக்கு. ஆமா மலர், வீட்ல வேலை இருந்துட்டே தான் இருக்குது. என்ன பண்றது, எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். ஆமா, எங்க அத்தைய காணோம், எங்க அகிலாவை காணோம், எங்க போனாங்க ரெண்டு பேரும்? வீட்ல ஒருத்தரையும் காண மாட்டிருக்குது. ஆ இருக்கிறாங்க மலர், எங்க போவாங்க? அத்தா தான் அங்கதான் எங்க பேசிட்டு இருந்தாங்க வெளியதான், பாக்கலையா நீ? இல்லக்கா நான் பாக்கலையே. அப்ப ஏதாவது கொடக்காளி பக்கம் ஏதாச்சும் இருப்பாங்க. இந்த அகிலா குட்டி ரூம்ல தான் இருக்கிறா. அப்படியா? அவளை கூப்பிட்டு ஏதாவது கூட மாட ஏதாவது வேலை சொல்ல வேண்டியதுதானக்கா, சும்மா தான் இருக்கிறா. சரி, அவகிட்ட என்ன வேலை சொல்றது மலரு? அவளே ஏதோ மாதிரி எப்ப பார்த்தாலும் ஏதோ பறி கொடுத்த விளையாட்டவே இருக்கிறா. நான் அவளை போய் என்னத்த வேலை சொல்லி வாங்குறது போ. ஏக்கா என்னாச்சு? அவ புருஷன் ஏதோ சரியா பேசிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அவளே ஏதோ வருத்தப்பட்டுட்டே இருக்கிறா. அப்புறம் என்கிட்ட நேத்து தான் எல்லாம் சொன்னா. சரி நான் எல்லாம் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். சரி பார்க்கலாம்.
என்ன சீதாக்கா, என்ன சமையல் வேலை ஆயிட்டு இருக்குதா? என்ன மலரக்கா கூட இங்கே தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது.
ஆ வா சின்ன புள்ள, வா வா. மலர் இப்பதான் வந்தா.
அப்படியா? சரி சரி. என்ன இன்னும் சாப்பாடு ஆயிடுச்சா இல்லையா?
ஆயிட்டே இருக்கு சின்ன புள்ள. ஏன் உனக்கு பசிக்குதா?
ஆமாக்கா, இன்னைக்கு நான் இங்கே தான் சாப்பிட்டுட்டு போகணும். எங்கள் மாமியார் எனக்கு இன்னைக்கு சாப்பாடு போடாமல் வெளியே துரத்தி விட்டுட்டாங்க. என்ன மீன் குழம்பு வாசம் அடிக்குதாட்டு இருக்குது, மீன் குழம்பா செஞ்சுருக்கிறீங்க?
ஆமா சின்ன புள்ள, மீன் குழம்பு தான் வச்சிருக்கிறேன். சரி இரு, சாப்பாடு ஆயிட்டு இருக்குது, ஆனது சாப்பிடுவியாமா, போட்டு தரேன்.
ஆ சரிக்கா சரிக்கா, சாப்பாடு ஆகட்டும், எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு போகிறேன்.
ஆ சரி சின்ன புள்ள. அது சரி சின்ன புள்ள, எதுக்கு உங்க மாமியார் சாப்பாடு போடாம வீட்ல இருந்து வெளியே அனுப்புனாங்க என்னமோ சொன்ன? நீ என்ன பண்ணிட்டு வந்த இன்னைக்கு?
அட போங்கக்கா, அது ஒரு பெரிய கதை.
அப்படி என்ன கதை சின்ன புள்ள, உங்க மாமியார் வீட்ல இருந்து வெளியே அனுப்புற அளவுக்கு?
அது ஏக்கா கேட்குறீங்க? உங்கள் அத்தை சொல்கிறது ஒவ்வொன்றும் எனக்கு புரியவே மாட்டேங்குது. அவங்க சொல்கிறது ஒன்றா இருக்குது, நான் செய்கிறது ஒன்றா இருக்குது. அப்புறம் என்னை இதை பேசுவாங்க. என்ன பண்ணுறது, அதெல்லாம் எங்களுக்குள்ளே பழகி போச்சுக்கா.
அது சரி அது சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.